தேவனை நாம் மகிமைப்படுவதாக. இன்றைய பாடல். வல்லமை வல்லமை உயிர்த்தெழுப்பும் ஆவியின் வல்லமை, வல்லமை வல்லமை உயிர்த்தெழுப்பும் ஆவியின் வல்லமை உனக்குள்ளாய் பாயட்டும், எனக்குள்ளே இறங்கட்டும், அற்புதம் நடக்கட்டும், அதிசயம் காணட்டும் என் கண்கள் தான். வல்லமை வல்லமை உயிர்த்தெழுப்பும் ஆவியின் வல்லமை, மரித்த இயேசுவை எழுப்பிய வல்லமை, மறுரூபமாக்கின தேவனின் வல்லமை, மரித்த இயேசுவை எழுப்பிய வல்லமை, மறுரூபமாக்கின தேவனின் வல்லமை, என்னில் வாசம் பண்ணும் ஆவி வல்லமை, சாவை வென்று விட்ட ஜீவ வல்லமை, வல்லமை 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 வல்லமை. இன்றைய வசனம் ரோமர் 8:11. அன்றியும் இயேசுவை மரித்தோரிலிருந்து எழுப்பினவருடைய ஆவி உங்களில் வாசமாயிருந்தால், கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து எழுப்பினவர் உங்களில் வாசமாயிருக்கிற தம்முடைய ஆவியினாலே சாவுக்கு ஏதுவான உங்கள் சரீரங்களை அவர் உயிர்ப்பிப்பார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இயேசு உங்களை நேசிக்கிறார்.